வணக்கம் மக்களே. வெற்றி பெற்று இருந்தாலும் இங்கிலாந்து அணிக்கு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல்ல சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்தியாவுக்கு எத்தனாவது இடம் அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். இந்தியாவுக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இங்கிலாந்து அணி விளையாடி வராங்க. இதுவரைக்கும் நடந்து முடிஞ்ச மூணு போட்டிகள்ல ரெண்டுல வெற்றி பெற்று உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல்ல அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு வெற்றி சதவீதத்தோட இங்கிலாந்து அணி ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இந்த நிலையில ஐசிசி எடுத்த அதிரடி நடவடிக்கையால இங்கிலாந்து அணி தற்போது புள்ளி பட்டியல்ல சரிவை சந்திச்சிருக்காங்க. அதன்படி லண்டன் லார்ட்ஸ்ல நடந்த போட்டியில இங்கிலாந்து அணி வீரர்கள் பந்து வீசுறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கொண்டதா சொல்லி ஐசிசி இங்கிலாந்து புள்ளிகள்ல கை வச்சிருக்காங்க. இதனால இங்கிலாந்து அணி இருபத்தி நாலு புள்ளிகள்ல இருந்து இருபத்தி ரெண்டு புள்ளிகளா குறைஞ்சிட்டாங்க. அதோட அவங்களுடைய வெற்றி சதவீதமும் அடி வாங்கியிருக்கு. இந்த அபராதத்துக்கு முன்னாடி இங்கிலாந்து அணி அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு அப்படின்ற வெற்றி சதவீதத்தோட இருந்த நிலையில தற்போது அறுபத்தி ஓரு புள்ளி ஒரு சதவீத புள்ளிகளோட சரிஞ்சிருக்காங்க. இதன் காரணமா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல்ல ரெண்டாவது இடத்துல இருந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இங்கிலாந்து அணி. ஆஸ்திரேலிய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணியை முழுவதுமா வீழ்த்தி புள்ளி பட்டியல்ல முதல் இடத்துல இருக்காங்க. ஆஸ்திரேலிய அணி மூன்று போட்டிகள்ல விளையாடி இருக்காங்க. அந்த அணி முப்பத்தி ஆறு புள்ளிகளோட நூறு சதவீத வெற்றியோட முதல் இடத்துல இருக்காங்க. இதனை அடுத்து இலங்கை அணி மூன்று போட்டிகள்ல விளையாடி ஒரு வெற்றி மற்றும் ஒரு டிராவோட பதினாறு புள்ளிகளோட அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு வெற்றி சதவீதத்தோட ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. நாலாவது இடத்துல இந்திய அணியும் இருக்காங்க. இந்திய அணி மூன்றில் ரெண்டு தோல்விகளை பெற்றதால பன்னெண்டு புள்ளிகளோட முப்பத்தி மூணு புள்ளி மூணு அப்படின்ற வெற்றி சதவீதத்தோட இருக்காங்க. வரக்கூடிய போட்டிகள்ல வெற்றி பெறதை பொறுத்து இந்திய அணி புள்ளி பட்டியல்ல முன்னேறுவாங்க. இதனை அடுத்து வங்கதேச அணி அஞ்சாவது இடத்துலயும் வெஸ்ட் இண்டீஸ் அணி ஆறாவது இடத்துலயும் இருக்காங்க. இதுல வங்கதேச அணி ரெண்டு போட்டியில ஒரு டிரா மற்றும் ஒரு தோல்வியை பெற்றிருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ் அணியை பொறுத்த வரைக்கும் மூணு போட்டியில விளையாடி எல்லாத்துலயுமே தோல்வியை தழுவிருக்காங்க. ஐசிசி விதிப்படி எத்தனை ஓவர்கள் குறைவா வீசப்படுதோ அத்தனை புள்ளிகள் அபராதமா விதிக்கப்படுது. உதாரணத்துக்கு ஒரு ஓவர் குறைவா வீசப்பட்டிருந்துச்சு அப்படின்னா அஞ்சு சதவீதம் போட்டியோட ஊதியத்திலிருந்து அபராதமா விதிக்கப்படும். அந்த வகையில இங்கிலாந்து அணி வீரர்கள் ரெண்டு ஓவர்கள் தாமதமா வீசி இருந்ததால போட்டியுடைய ஊதியத்துல இருந்து பத்து சதவீத அபராதமும் ரெண்டு புள்ளிகளும் குறைக்கப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து நாலாவது போட்டி மான்செஸ்டர்ல வர இருபத்தி மூணாம் தேதி தொடங்க இருக்கு. இந்த போட்டிக்கான அணியை இங்கிலாந்து cricket வாரியம் அறிவிச்சிருக்காங்க. காயம் காரணமா விலகிய சுழற்பந்து வீச்சாளர் ஷோயப் பஷீருக்கு பதிலா லியாம் டாசன் அணியில சேர்க்கப்பட்டிருக்காரு. மேலும் இந்திய அணியில பும்ரா மற்றும் rishabh pant விளையாடுறது சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருண் நாயருக்கு பதிலா சாய் சுதர்ஷன் அணிக்கு திரும்பலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.